அழகு இல்லை இல்லை ஓ அது இவளது ஸ்டைலா. நான் உங்கள் பாடகர் மனோ. திடீர்னு உட்காந்துட்டு ஏதாவது கேள்வி கேட்டால் நான் எங்கே போவேன்?
மனம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன?
முருகன் பக்தர்களாகட்டும், இசை ரசிக பெருமக்களாகட்டும், வந்தோரை வாழ வைக்கும் தமிழன்னை.
சார் எப்படி இருந்தேன்னு சொன்னீங்க.
அப்புறம் பேசு. வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் அலைஞ்சேன். நீங்கள் பாடலையா?
இல்ல இல்ல. உங்களோட
அப்போ ப்ரோக்ராம் வரைக்கும் வெயிட் பண்ணோம். எல்லாமே ஈஸியாக கிடைச்சதில்லை. இது நான் பாடல. டேலண்ட்டுக்கு கூலண்ட் மாதிரி பிளெஸ்ஸிங் இருக்கணும். இன்றைக்கி மீடியா இருக்கிறதுனால ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இது எல்லாமே பியூட்டிஃபுல் ஜேர்னியாக இருக்கும். ஒரு எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாடகர் மனோ. நல்லூர் முருகன் ஆசியுடன் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸோட முதல் முதல்ல 40 ஆண்டு காலம் ஒரு பாடகராக இருந்து முதல் முறையாக யாழ் மண்ணில் ப்ரோக்ராம் நடத்துகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதுக்காக போன முறை வந்து இது முயற்சி ஆரம்பித்தோம். பட்டு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ஒரு நல்ல கிரவுண்டு, நல்ல சவுண்ட் சிஸ்டம் அமையலை. அதனால் இந்த ஆண்டு எல்லாமே செட் பண்ணிக்கிட்டு அது வந்து கண்டிப்பாக ஒரு வாரம் முன்னாடியே முன்கூட்டியே மக்களுக்கு இங்கே வந்து இந்த மண்ணிலிருந்து நான் வந்து அது இந்த மண்ணில் கால் எடுத்து வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஒரு வாரம் முன்கூட்டியே மனோ வந்து தெரியப்படுத்தினார். அவர் கூட வந்து ஒரு அற்புதமான பாடகர்கள், இசைக்குழு வருதுன்றது மக்கள் ஒரு நம்பிக்கையோடு வரணுன்றதுக்காக நான் வந்தேன். என்னுடன் இணைந்து பிரபல பாடகர் கார்த்திக் அவர்களும், சைந்தவி அவர்களும், தீப்தி சுரேஷ் மற்றும் இசைக்கலைஞர்கள், இலங்கைக்கு சேர்ந்த இசைக்கலைஞர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களெல்லாம் இசை மழையில் நனைய வைக்க போகிறாங்க. இது வந்து ஃபோர் சீசன்ஸ் மற்றும் CEC Ceylon Art Creations, Four Seasons மற்றும் சிலோன் ஆர்ட் கிரியேஷன்ஸ் வழங்கும் ஏற்றியனின் யாழ் மண்ணே வணக்கம் அப்படின்ற ஒரு பெயரில் இது நிறைய பேர் வந்து இதுக்கு ஸ்பான்சர்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. முருகன் ஆசைஸோட இங்கே வந்து வந்திருக்கும், எங்கேருந்தோ உலகத்தில் வந்திருக்கும் இந்த மண்ணுக்கு சேர்ந்த முருகன் பக்தர்களாகட்டும், இசை ரசிக பெருமக்களாகட்டும், இந்த நேரத்தில் நிறைய பேர் இங்கே இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அவங்கள எல்லோரையும் உற்சாகப்படுத்துகிற வகையில் ஒரு இசை மழை ஏற்பாடு செஞ்சதுக்கு எல்லோருக்கும், ஸ்பான்சர்ஸுக்கும் ஆர்கனைசர்ஸுக்கும் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொண்டு எல்லா மக்களும் முருகன் அருளால் நல்லா இருக்கணும். அதே மாதிரி 23ஆம் தேதி மத்திய கல்லூரி மைதானத்தில் நடத்துகின்ற இந்த இசை விழாவுக்கு என்னையும் கார்த்திக்கையும் சைந்தவியும் மற்றும் தீப்தி சுரேஷ் மற்றும் கலைஞர்கள் எல்லோரையும் ப்ளெஸ் பண்ணுற வகையில் நீங்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணணும் இந்த நிகழ்ச்சிக்கு அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்கு தான் நான் வந்து யாழ் மண்ணுக்கே வந்திருக்கேன். யாழ்ப்பாணத்துலேருந்து நம்ம மக்கள் எல்லோருக்கும் சப்போர்ட் பண்ணுற நம்ம மீடியா மக்களுக்கும், யூடியூப் ரசிக பெருமக்களுக்கும், யூடியூப் நீங்கள் எல்லாம் பிரபலப்படுத்துகிற ஒவ்வொரு நபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். இதில் வந்துட்டு ஓல்டு சாங்ஸ், நியூ சாங்ஸ் எல்லாமே கலந்து ஒரு பியூட்டிஃபுல் இசை ஒரு ஜேர்னி. இந்த 40 ஆண்டு காலம் என்னுடைய பயணத்தில் இருந்த ஒரு பியூட்டிஃபுல் சாங்ஸ் எல்லாமே இன்செர்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, அது நடுவில் கார்த்திக் அவர்களுடைய ஜேர்னியில் வந்த சூப்பர் ஹிட்ஸு, சைந்தவி அவர்களுடைய சூப்பர் ஹிட்ஸு, இதெல்லாமே பாடிக்கிட்டே நடுவில் வந்துட்டு சிற்பி அவர்கள் உள்ளத்தை அளித்தா, மேட்டுக்குடி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 600 படத்துக்கு இசையமைத்த சிற்பி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனராக வராரு. அவர் கம்போஸ் பண்ணி நான் பாடின எத்தனையோ சூப்பர் ஹிட்ஸ், அதில் வந்து அழகு இல்லை இல்லை ஓ அது இவளது ஸ்டைலா, இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாமே அவரை மேடையில் நிற்க வச்சு யாழ் மக்களுக்காக ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனர் வகையில் அவருடைய சாங்ஸ் ஒரு 3-4 சாங்ஸு நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் பாட போகிறோம். அதே மாதிரி எஸ்பிபி ஐயா அவர்களுடைய பாடல்கள், யேசுதாஸ் அவர்களுடைய பாடல்கள், டிஎம்எஸ் ஐயா, மலேசியா வாசுதேவன் அவர்கள், இது போன்ற மற்ற கலைஞர்களுடைய பாடல்களும் எங்களை ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்களை ஊக்கி வைத்த ஒரு பாடல்கள் அப்படின்ற வகையில் அவங்களையும் இந்த மேடையில் நாங்கள் நினச்சிக்கிட்டு ஒரு பாட்டு அவங்களது பாடுறது, இதெல்லாமே பியூட்டிஃபுல் ஜேர்னியாக இருக்கும். ஒரு 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் போகிற அந்த நிகழ்ச்சி போகிற டைமே தெரியாத அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரசிக பெருமக்கள் எல்லோரும் வந்து சிறப்பிக்கும்படி முருகன் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் எல்லோரும் ஆகஸ்ட் 23 உங்கள் எல்லோரும் சந்திக்கிறதுக்கு மீண்டும் நாங்கள் வந்து ஒரு வாரத்தில் உங்களை சந்திப்போம். Thank you. வேறு ஏதாவது கேள்வி இருந்து கேளுங்க.
நீங்க பாடகராக வந்த அந்த சிறுவயது அனுபவங்களை எங்களோட பகிர்றீங்களா?
என்ன டெய்லி பாட்டுக்காக
ஏனெண்டா இந்தியால ஒரு சினிமா துறைக்குள்ள ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கிறது கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கான வாய்ப்பு என்ன மாதிரி கிடைச்சது?
வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் அலைஞ்சேன். ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு போனால் ஒவ்வொரு கதை. ஸோ எல்லாமே ஈஸியாக கிடைச்சதில்லை. இன்றைக்கி ஈஸியாக கிடைக்காது. அது வந்து திறமை மட்டும் போகாது, பொறுமையும் இருக்கணும். பொறுமை இருக்கணும். டெய்லி வந்து அதுக்கு உண்டான ப்ராக்டிஸ் அவங்க செய்யணும். அதுக்கு எல்லாத்துக்கும் மீறி ஒரு நேரம் நமக்கு கூடி வரணும். அது வரைக்கும் பொறுத்து இருக்கணும். அந்த ஏதாவது நமக்கு ஆத்திரப்படக்கூடாது. ஏன்னா இன்னும் வாய்ப்பு வரலையே என்னடா அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகக்கூடாது. அப்படி கஷ்டப்பட்டு அப்படியே நம்ம வந்து வந்ததுனால தான் இது 40 வருஷம் அப்படின்றது திரும்ப பார்க்கும்போது எத்தனையோ பாஷைகள், எத்தனையோ பாடல்கள், 25,000க்கு மேலே பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. 200 பாட்டு பாடுவோமா அப்படின்றது கூட தெரியாது, போய்கொண்டே இருக்கும். அது அந்த தானாக இறைவன் வந்து அந்த அமைப்பு இருந்தது. நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணணும். அந்த சின்சியாரிட்டிக்கு கிடைச்ச ஒரு மரியாதை தான். அப்படி தான் நான் சொல்லுவேன். எல்லாமே ரொம்ப கஷ்டமாக, இன்றைக்கும் ஈஸியாக கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி மீடியா இருக்கிறதுனால ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட்டு மீடியா இருந்தாலும் என்ன இருந்தாலும் டேலண்ட்டுக்கு கூலண்ட் மாதிரி பிளெஸ்ஸிங் இருக்கணும். இறைவனுடைய பிளெஸ்ஸிங் இருந்தால் தான் வாய்ப்புன்றது கிடைக்கும் அப்படின்றது நிச்சயம் உறுதி. ஸோ எல்லோருக்கும் நான் பணிவாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, உங்கள்கிட்ட திறமை இருந்தால் அது வந்து மெழுகேற்றுங்க டெய்லி. அதாவது அவசரப்படாதீங்க, பொறுமை வேண்டும். உங்களுக்கான நிச்சயமாக ஒரு காலம் கண்டிப்பாக வரும்.
நீங்கள் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் நிற்கிறத பற்றி உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்குது? எல்லாரும் உலகெங்கிலும் போய் வருவீங்க.
எல்லா ஊரில் பண்ணியிருக்கேன். 40 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வரும்போது ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த மக்கள் வந்து இலங்கை தமிழ் ரசிக பெருமக்கள் எல்லாம் அவங்களுடைய கிரேட்னஸ் என்னென்றால், நான் மட்டும் இல்லை, வந்தோரை வாழ வைக்கும் தமிழன்னை. அதுபோல் இலங்கை ரசிக பெருமக்கள் எந்த ஒரு பாடகரோ பாடகியோ வந்தாலே, என்னுடைய டைமில் நான் பார்த்தது 80s அந்த டைமில் ஒரு பாட்டு வந்த உடனே என்னை அழைச்சி எனக்கு உற்சாகப்படுத்தி எனக்கு ப்ரோக்ராம் கொடுத்து என்னை வர வச்சாங்க. அதே மாதிரி அந்த டைமில் டிவி மீடியாவே கிடையாது. 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா டக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் வந்துடும். கண்டியோ நியூவரேலியாவோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான என்கரேஜ்மெண்ட் உள்ள ரசிக பெருமக்கள். டேஸ்ட்டும் இசையில் அங்கே இந்தியாவில் சில பாடல்கள் ஹிட் ஆச்சுன்னா இங்கே சில பாடல்கள் ஹிட் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான மியூசிக் லவர்ஸ், அதாவது மியூசிக்கு சம்மந்தப்பட்ட எல்லோரையும் வரவேற்று அவங்களுக்கு எல்லாம் உற்சாகப்படுத்தி என்கரேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த நண்பர்கள் மூலமாக நாங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து இந்த நிலைமையில இருக்கோம்னா 50% அவங்களுடைய ஆதரவு தான். கண்டிப்பாக அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு 40 ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு பெரிய மேடை அமைப்பு அமைச்சு அதுக்கு தேவையான சவுண்ட் சிஸ்டம், LEDs, பெரிய மைதானம், இதெல்லாமே செலவுக்கு கூடிய விஷயங்கள். அது எல்லாத்துக்கும் இப்போ தான் அமைப்பு கிடைச்சது. ஸோ மக்களுக்கு ஒரு அற்புதமான இசை நிகழ்வு கொடுக்கறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக கார்த்திக்கும் அவங்க எல்லாமே இன்றைக்கி பிஸி ஆர்டிஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. நானும் பிஸியாக தான் இருக்கேன். என்னை விட பிஸியாக இருக்காங்க கார்த்திக்கும் சைந்தவி இவங்கெல்லாம். ஸோ அவங்க எல்லோரும் எனக்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பியூட்டிஃபுல்லாக நடத்தி கொடுக்கறதுக்கு வராங்க. ஸோ அப்படி இப்போ இருக்கும்போது ஒரு பியூட்டிஃபுல் ப்ரோக்ராமாக இருக்கும். 80s 90s கலந்து 2000s 2010 20 இது வரைக்கும் இருக்கும் ட்ராவல். இது நடுவில் எனக்கு பிடிச்ச டிஎம்எஸ் ஐயா பாட்டு கூட நான் பாடுவேன். ஸோ எல்லாம் கலந்து ஒரு அற்புதமான மியூசிக்கல் ஜேர்னி வித் இந்த யாழ் மண்ணே வணக்கம் அப்படின்ற ஏற்றியனின் யாழ் மண்ணே வணக்கம் நிகழ்ச்சி சூப்பராக அமையும் அப்படின்றது ஒரு பிளானிங்கோடு வந்துட்டு இருக்கோம்.
சரி, மற்ற சார் வந்து இப்போ இலங்கையில் வந்து நல்ல டேலண்டான பிள்ளைகள் எல்லாம் வந்து இருக்கின.
ஆமாம்,
அவைக்கு வந்து இந்த முறையான சங்கீதம் படிக்கிறதுக்கான சில வசதி வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது. நீங்கள் ஒரு பிரபல பாடகர் என்ற ரீதியில் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படியான வசதி வாய்ப்பை உங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக என்னை கேட்டால் டெஃபினட்டாக செய்வேன். அது மட்டும் இல்லை சார், இன்றைக்கி வந்து இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, வீட்டில் உட்காந்த பசங்கள்லாம் அப்படியே யூடியூப்பில் போயிட்டு மாஸ்டரை தேடிட்டு அவங்ககிட்ட அரை மணி நேரம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லா பசங்களும் பியூட்டிஃபுல்லாக கற்றுக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ டேலண்ட் வெளியே வருது. ஸோ இங்கே இருக்கிற பசங்க உங்களுக்கு தெரியாமல், உங்களுக்கு சின்ன தங்கச்சி இருந்தால் அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு யூடியூபுக்கு போய் எப்படி ஒரு டியூட்டர்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு இன்றைக்கி அவ்வளோ மீடியா முன்னுக்கு போயிருக்காங்க. பசங்களும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. அது நல்ல வகையில் ஒரு அற்புதமான டியூட்டர் கிடைச்சா அவங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதுக்கு என்றைக்குமே நான் வந்து மீடியாலேயே பார்த்துருப்பீங்க, யாராவது இங்கேருந்து வந்து பாட போகிறாங்க அப்படின்னு உடனே அவங்கள நான் எப்படி உற்சாகப்படுத்துவேன்றது நீங்கள் டிவிலேயே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதே இன்றைக்கி மட்டும் சொல்கிறதில்ல, என்றைக்கு எனக்கு தெரிய வந்தாலும் அவங்களுக்கு என்னோடய சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும். அதுதான், அது உறுதி.
இருங்க அண்ணா,
இங்க
என்னன்னு சொல்லி அனுப்புங்க சார்.
ஒரு ஆள் இங்க அண்ணா.
அதாவது ஒரு welcome song சொல்றேன்.
திடீர்னு உட்காந்துட்டு ஏதாவது கேள்வி கேட்டால் நான் எங்கே போவேன்?
சார், அட்ரியண்ட யாழ்மண்ணே வணக்கம். இந்த ஈவெண்ட் வந்து எங்களோட இந்தியன் சிங்கர்ஸோட 23ஆம் தேதி பெருசாக நடக்க போகுது. ஸோ அதில் வந்து எங்களோட சிங்கர்ஸை welcome பண்ணுறதுக்காக, எங்களுக்காக வர எங்களோட சிங்கர்ஸை welcome பண்ணுறதுக்காக ஸ்ரீலங்காவில், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற லிங்காஸ்வர கீதம் என்ற ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நாங்கள் செய்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற சிங்கர்ஸை வந்து நாங்கள் இந்த சமூகத்துக்கு அடையாளம் காட்டுற மாதிரியாக செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களோட சிங்கர்ஸோட சாரையும் Karthik sir, Deepti ma'am, Saindhavi ma'am ஆக்களை welcome பண்ணுற மாதிரி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் வந்து நாங்கள் வந்து welcome to Jaffna என்ற டைட்டிலை வந்து சார் ஆக்களை welcome பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமை வந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ இதுக்கான சான்ஸ் தந்த கேடி பிரசாத் அண்ணாவுக்கு ஃபஸ்ட்டாக எங்களோட எல்ஜி டீம் சார்பாக வந்து எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
ஆமாம், அது எப்படி பாட போகிறீங்க? ரெண்டு வரி பாடினா தானே தெரியும்.
நான் வந்து இதில் டிரெக்டர்ஸு.
ஆ, டைரக்டரா?
ஓ, இந்த லிங்காசுர கீதம் ப்ரொடக்ஷன்ஸில் இல்லை இல்லை எங்களோட
நீங்கள் பாடலையா? அப்போ ப்ரோக்ராம் வரைக்கும் வெயிட் பண்ணோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்காக சார் ஒரு ப்ரமோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம், உங்களை மீட் பண்ணிக்க காட்டுவோம்னு சொல்லி உங்களோட சாங்கில் மட்டும் ஒரு சின்ன
அது மக்களுக்கு காட்டுங்க யூடியூப் மூலமாக. ஸோ அப்புறமா அவங்களுக்கு அனுப்புங்க, அவங்க அது ஆட் பண்ணுவாங்க.
உங்களோட வாய்ஸுக்காக நாங்கள் இருக்கிறோம் சார்.
இது நான் பாடல, அந்த மக்கள் இங்கே உள்ள சிங்கர்ஸ் பாடிருக்காங்க.
இது எங்களோட சிங்கர்ஸ் பாடினது. ஓ,
அது சொல்லுங்கள், சூப்பராக பாடினாங்க.
thank you sir.
So முழு பாட்டு மேடையில் கேட்போம்.
உங்களை welcome பண்ண போகிற டீம் நாங்கள் தான், எங்களோட டீம்.
சந்தோஷம், சந்தோஷம். நான்
Thank you.
பாட்டு ஒன்று பாடி காட்டு.
அக்கா நீங்கள் விடுங்க.
அக்கா
அந்த மைக்கை கொடுத்தீங்கன்னா
என்னை பார்க்காம அங்கே பார்த்துட்டு அப்படியே பாடுங்க,
நான் சும்மா ஓரளவுக்கு பாடுவேன். இப்போ நான் சாருக்கு பாடி காட்டணும்னு ஆசை. இப்போ நாங்கள் இந்தியாவுக்கு போகிறோமோ போகலையோ எங்களுக்கு தெரியாது. இப்போ சேரை சந்திச்சிருக்கிறோம், இது பெரிய ஒரு வரம் மாதிரி. இப்போ கன பேர் சேருக்கு முன்னே பாடி இருக்கணும். எங்களும் பாடணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது. பெரிய லெஜெண்டுக்கு முன்னே தான் சேருக்கு முன்னே பாடி காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்னால் முடிஞ்ச அளவு பாடி காட்டுறேன் சார். அதில் இருக்கிற சரி பிள்ளைய சொல்லி எனக்கு ஒரு திருப்தி, எனக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்லிதாங்க சார்.
பாடுங்க.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பணிவிழும் இரவுகள் ஆயிரம், இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன, என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நினைவில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் விழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா ரோஜா. சார் எப்படி இருந்தேன்னு சொன்னீங்கன்னா
அப்புறம் பேசுவோம்.
Thank you sir.
Good.